இந்த நேரத்தில் நம்ம எல்லாம் ஆண்டவருடைய வா ஆண்டவரை நோக்கி சில நிமிடங்கள் நாம் ஜெபிக்க போகிறோம். ஏனென்றால் ஜெபம் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். ஆமென், ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு ஒரு பெரிய காரியங்களை நம்ம எதிர்பார்க்க போகிறோம். தொடர்ந்து சில வாரங்களாக சத்ருவின் கிரியைகளை நாம் அழித்து ஜெபம் பண்ணி வருகிறோம். ஒவ்வொரு விதத்தில் நமக்கு விரோதமாக, குடும்பத்துக்கு விரோதமாக கிரியை செய்கிற ஆவிகள், குறிப்பாக ஏரோதின் ஆவிகள், பார்வோனின் ஆவிகள், இன்னும் பெலிஸ்தரின் ஆவிகள், மீதியானிய ஆவிகள், அகித்தோப்பேலின் ஆலோசனைகளை கொண்டு வருகிற ஆவிகள், இப்படி நிறைய காரியங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணி வருகிறோம். இன்றைக்கு சில காரியங்களை, சில ஆவிகளை உங்களுக்கு நான் தெரியப்படுத்தி அவற்றிற்கு விரோதமாக நம்ம போராடி ஜெபிக்க போகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. யுத்த களத்துல நம்ம நிற்பது போல, யுத்த களத்துல நம்ம நிற்பது போல நம்முடைய குடும்பத்துக்காக நம்ம யுத்தம் பண்ணி ஜெபிக்கணும். நெகேமியா சொல்லும் பொழுது, உங்களுக்காகவும் உங்கள் குமாரருக்காகவும் உங்கள் குமாரத்திகளுக்காகவும் யுத்தம் பண்ணி ஜெபம் பண்ணுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே நம்ம அதிகமாக ஜெபிக்க போறோம். இப்பொழுது நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை காட்டி கொடுக்க விரும்புகிறேன். நியாயாதிபதிகளின் புத்தகம் திருப்பிக் கொள்ளுங்கள். நியாயாதிபதிகளின் புத்தகம் நான்காம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நம்ம வாசிப்போமா? நியாயாதிபதிகள் நான்கு மூன்று.
அவனுக்கு அவனுக்கு தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது.
ஆ
அவன் இஸ்ரவேல் புத்திரரை இருபது வருஷம் கொடுமையாய் ஒடுக்கினான். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள்.
அவனுக்கு தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது. அவன் இஸ்ரவேல் புத்திரரை இருபது வருஷம் கொடுமையாய் ஒடுக்கினான். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதுல பார்க்கிறோம், இது கானானிய ராஜாவாகிய யாபீனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கானானியர் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்தார்களா? இருபது வருஷமாக ஒடுக்கினார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ கானானிய ஆவி என்று சொல்லும் பொழுது அது ஒடுக்குகிற ஆவி, கவலைப்படுத்துகிற ஆவி, கஷ்டப்படுத்துகிற ஆவி, கொடுமையாய் ஒடுக்குகிற ஆவி. எப்படி ஒடுக்குனாங்க? கொடுமையாய் ஒடுக்குனாங்க. அப்போ இந்த ஆவிகள் இன்றைக்கும் நம்முடைய குடும்பத்துல கிரியை செய்து கொண்டு இருக்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான ஒடுக்குதல்கள், இவற்றின் மத்தியில கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா என்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்க இங்க வந்திருக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த கானானிய ஆவி என்ன என்று உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆதியாகமத்துல நம்ம பார்க்கிறோம், ஒன்பதாம் அதிகாரத்துல நோவா நோவா நிர்வாணமாய் இருந்த பொழுது அதை பார்த்த காம், அவருடைய மகனாகிய காம் அதை பார்த்து தன்னுடைய சகோதரர்களுக்கெல்லாம் போய் சொல்லிட்டான்.
அவன் என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு நல்ல மகனா இருந்தா ஒரு வஸ்திரத்தை எடுத்து மூடி இருக்கணும். அதற்கு பதிலாக அப்பா இப்படி கிடக்கிறார், அப்பா குடிச்சிட்டு வெறிச்சிட்டு வஸ்திரம் விலகி படுத்திருக்கிறார் படுத்திருக்கிறார்னு எல்லார்கிட்டையும் சொல்றான். சொன்ன பொழுது இதை அறிந்த நோவா கோபத்தினால அவன் சபித்தான். கானான் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி சபித்தான். இந்த சபிக்கப்பட்ட ஒரு சந்ததி அதான் கானானியர். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கேவலப்படுத்துகிற ஆவி. ஆமேன். தகப்பனுடைய நிர்வாணத்தை வெளியே சொன்ன ஆவி. நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களை கூட வெளியே போய் கேவலமா பேசுகிற ஆவி இருக்கா இல்லையா? நம்ம ஒண்ணுமே நினைச்சிருக்க மாட்டோம். சிம்பிளா ஃப்ரெண்டுகிட்ட யார்கிட்டயோ ஏதோ ஒரு காரியத்தை ஷேர் பண்ணியிருப்போம். ஆனா அது பல விதங்கள்ல வெளியில போகும்பொழுது ஒரு கேவலமாய் நம்ம தலைகுனிற அளவுக்கு வெளியே கொண்டு போயிடும். இதுதான் கேவலப்படுத்துகிற கானானிய ஆவி. ஆமேன். இந்த கானானிய ஆவிய நம்ம அடையாளம் கண்டு அதற்கு விரோதமாக நம்ம ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. நியாயாதிபதிகள் புத்தகம் முதலாம் அதிகாரம் முதல் வசனத்தை நம்ம வாசிப்போம். நியாய ம்
யோசுவா மரித்த பின் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி, கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள்.
அடுத்த வசனம்.
அதற்கு கர்த்தர், யூதா எழுந்து புறப்பட கடவன், இதோ அந்த தேசத்தை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்றார்.
ஆமேன், ஹல்லேலூயா. இந்த கானானியரை எப்படி எதிர்ப்பது என்று கேட்ட பொழுது ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த ஒரு ஆயுதம் தான் யூதா. யூதா என்றால் துதி என்ற அர்த்தம். ஆமேன். உங்களுடைய குடும்பத்தை கேவலப்படுத்த நினைக்கிற ஆவிகள், உங்களை ஒடுக்குகிற ஆவிகள், இருபது வருஷமோ இருபத்தைந்து வருஷமோ நமக்கு தெரியாது, பல வருடங்களாக நம்மை ஒடுக்கி கொண்டிருக்கிற இந்த கானானிய ஆவிகளுக்கு விரோதமாக நம்ம யுத்தம் பண்ணி ஜெபிக்க போகிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு பக்கம் இந்த யூதாவை முண்டாக முன்பாக அனுப்புங்கள் என்று சொல்வது துதிக்கு அடையாளமா இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கானானிய ஆவியில கானானியருடைய தளபதியாகிய சேனாதிபதியாகிய சிசராவை கொன்றது யாரு? யாகேல். யாகேல் கொலை செய்யும் பொழுது கூடார ஆணியும் சுத்தியலையும் வைத்து நெற்றியில பட உருவி போட்டாள். அப்ப அவ கையில என்ன இருந்தது? ஆயுதம் இருந்தது. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த ஆயுதங்கள் என்ன தெரியுமா? துதி என்பது ஒரு ஆயுதம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, பழிக்காரனையும் பகைஞனையும் ஒடுக்கி போட அடக்கி போட குழந்தைகள் பாலகர் வாயினால் துதி உண்டாக பண்ணினீர். அப்ப பழிக்காரன் பகைஞன் அழி அழிக்கப்படணும்னா நமக்கு கொடுத்திருக்கிற முதல் ஆயுதம் எது? துதி. ஆமேன். யூதா துதிப்பேன், துதி. ரெண்டாவது ஆயுதம் இயேசுவின் நாமம்.
அடுத்தது இயேசுவின் ரத்தம், அடுத்தது இயேசுவின் வார்த்தை, அடுத்தது ஆவியானவரின் அபிஷேகம். எங்கள் போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏதுவானவைகள் அல்ல, அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலம் உள்ளவைகளா இருக்கிறது. இன்னைக்கு நம்ம எல்லாம் யுத்தம் பண்ண போறோம். இந்த ஒடுக்குகிற ஆவிக்கு விரோதமாக, கொலை நம்மை கேவலப்படுத்த நினைக்கிற ஆவிகளுக்கு விரோதமாக ஜெபிக்க போறோம். யுத்தம் பண்ணணும். உட்கார்ந்து யுத்தம் பண்ணலாமா? எழும்பி நின்று யுத்தம் பண்ணலாமா? எழும்பலாமா? சரி, எல்லாரும் எழுந்து நின்று சில நிமிடங்கள் துதியாகிய ஆயுதத்தை நாம் பயன்படுத்த போகிறோம். எல்லாரும் உங்களுடைய கண்களுக்கு முன்பாக உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்களுடைய எதிர்காலத்தை ஒடுக்குகிற ஆவி, கேவலப்படுத்த நினைக்கிற ஆவி, கொடுமையாய் ஒடுக்குகிற ஆவி, நீங்க நிம்மதியாய் வாழ விடாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் உங்களை கஷ்டப்படுத்துகிற ஆவி, இந்த ஆவிகளெல்லாம் மனதில் கொண்டு வந்து ஆண்டவரை நோக்கி கரங்களை உயர்த்தி, ஏசப்பா உம்முடைய நாமத்தினாலே, உம்முடைய இரத்தத்தினாலே, உம்முடைய வசனத்தினாலே, ஆண்டவரே உம்முடைய அபிஷேக தைலத்தினாலே இந்த ஆவிகளுக்கு விரோதமாக நாங்கள் வருகிறோம். இயேசுவின் நாமத்தில் அப்பா நீர் யுத்தம் பண்ணுகிறதற்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எல்லாம் ஆராதிங்க, கர்த்தரை துதியுங்க, ஸ்தோத்திரம் சொல்லுங்க. எந்த அளவுக்கு வாய்களை திறந்து நீங்க துதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கானானியரை கர்த்தர் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஒடுக்குகிற ஆவியை இயேசுவின் நாமத்தில் உனக்கு விரோதமாய் நாங்கள் வருகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. அந்நிய பாஷைகளை பேசுறவங்க அந்நிய பாஷைகளை பேசுங்க. ரஹா லபா தீக ரபா கபா ஹோரா பால ஷபா பாபா குரி ஆலரபா தீபா லீபா ரீபா லாபா ஷகா லாபா தீபா காபா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பொல்லாத கானானிய ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து துரத்துகிறோம். இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை ஒடுக்குகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் ஓடி போவதாக. நம்முடைய பிள்ளைகளை கேவலப்படுத்த நினைக்கிற ஆவிகள், பிள்ளைகளின் வாழ்க்கையை எதிர்காலத்தை கேவலப்படுத்த நினைக்கிற ஆவிகள், திட்டமிட்டு செயல்படுகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் வெளியே போ. ரீபா பாபா ரீபா ரீகா லாபா ஷபா.
ரீபா லாபா ரீகா லாபா. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணிரோமா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
ஆமென். எல்லாரும் இணைந்து விசுவாசத்தோடு சொல்லுங்க.
நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். எதிர்காலம் நமக்குண்டு, எதற்குமே பயமில்லை.
ஹல்லேலூயா.
எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை.
ஓ ராபா ஷபா லீபா காபா.
அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே, ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேசத்தை. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கானானிய ஆவிகளை கர்த்தர் அழிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்க இந்த ஸ்கிரீன்ல பாருங்க. ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங் உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக,
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும்.
ஆமேன், லட்சைக்கு பதிலாக வாசிங்க.
லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள்.
ம் ஆமேன்.
அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுவரைக்கும் உங்களை வெட்கப்படுத்தின ஆவிகளை கர்த்தர் அழிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். ஹல்லேலூயா. தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். கரங்களை தட்டி ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணிரோம். அதே போல இன்னொரு வசனத்தை, இன்னொரு வாக்குத்தத்தத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
அவர்கள் விருதாவாக உழைப்பதும் இல்லை, அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை.
ஆ
அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருப்பார்கள்.
ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எந்தெந்த விதத்துல உங்கள் பிள்ளைகளை வெட்கப்படுத்த சாத்தான் நினைத்தானோ, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் விருதாவாக உழைப்பதில்லை, துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை, அவர்களும் அவர்களோடே கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததியாயிருப்பார்கள். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இப்ப எனக்கு ஞாபகப்படுத்துறதுனால, ஆண்டவர் ஞாபகப்படுத்துறதுனால என்னுடைய குடும்பத்துல நடந்த ஒரு சாட்சியை நான் சொல்ல விரும்புறேன். ஏற்கனவே சொல்லியிருப்பேன். எங்க வீட்டுல பன்னிரெண்டு பேர். அப்ப பன்னிரெண்டாவது பிள்ளை பிறக்கிற நேரம் உருவான பொழுது எங்க அம்மாவை பார்த்து எல்லாரும் கேவலமா சிரிச்சாங்களாம். வெட்கம், இத்தனை பிள்ளைங்க தேவையா என்று சொல்லி. அப்ப அவங்க நினைச்சிருக்காங்க, இந்த பிள்ளையை நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி, அழிக்கலாம் என்று சொல்லி ஒரு சகோதரி இடத்துல மருந்து ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அவங்க போகும்போது எல்லாரும் கோயிலுக்கு போயிடுவாங்க, நான் வந்து அந்த மருந்து குடிச்சு அழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கிளம்பி போயிருக்காங்க. போய் எங்கள் சர்ச்சை தாண்டின பிறகுதான், வீட்டிலேருந்து புறப்பட்டு சர்ச்சை தாண்டின பிறகுதான் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க வீடு. ஸோ சர்ச்சை கிராஸ் பண்ணும்போது எங்கள் அப்பா சர்ச்சில் பைபிள் வாசிப்பாங்க. அப்போ எங்கள் அப்பா தான் பைபிள் வாசித்திருக்காங்க. அன்றைக்கு வாசிக்க வேண்டிய அதிகாரம் அறுபத்தி ஐந்தாம் ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம். அந்த கிராஸ் பண்ணும்போது இந்த வார்த்தையை கத்தர் அந்த காதுல, எங்கள் அம்மா காதுல விழும்படி கத்தர் செய்திருக்கிறார். அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை, அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை, அவர்களும் அவர்களோட கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருப்பார்கள். இந்த வார்த்தை கேட்ட உடனே அம்மா அங்க போகல, நேர ஆலயத்துக்குள்ள வந்து கர்த்தர் கொடுத்த இந்த பிள்ளை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பிள்ளை, நான் துன்பம் உண்டாக பிள்ளையை பெறுவதில்லை, எல்லாரும் என்னை ஒடுக்கலாம், எல்லாரும் என்னை கேவலமா பார்க்கலாம், இந்த பிள்ளையை நான் பெற்று எடுப்பேன் என்று பெற்றெடுத்தாங்க. இன்றைக்கு என்னுடைய சகோதரன் குஜராத் குஜராத் மாநிலத்துல ஒரு சுவிசேஷ மிஷினரி ஊழியத்தை அவன் செய்து கொண்டிருக்கிறான். ஹalleluya, ஹalleluya. அப்ப பாருங்க, நீங்க யாரால வெட்கம் அனுபவிச்சீங்களோ, எதனால நீங்க கஷ்டத்தோடு இங்க வந்தீங்களோ, நிச்சயமா உங்களுக்கு சொல்றார் ஆண்டவர், நீங்க துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதில்லை, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நீங்கள் நித்திய மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் சந்தானமும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா இருக்கும். கரங்களை தட்டி ஆண்டவரை நன்றியோடு ஹalleluya, ஹalleluya. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி. சரி, இப்போ உட்காருங்க ஒரு நிமிஷம்.
அடுத்ததாக நம்ம ஜெபிக்க போற முக்கியமான ஒரு ஆவி, அதாவது நமக்கு விரோதமாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வான மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் யுத்தம் உண்டு. அப்போ இந்த யுத்தத்தை பண்ணுகிற அந்த பொல்லாத ஆவிகளுக்கு விரோதமா நம்ம யுத்தம் பண்ணும் பொழுது நம்முடைய குடும்பத்துல எல்லாமே கிளியர் ஆயிரணும். ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பத்துல எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். இப்போ வாசிங்க யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். யாத்திராகமம் பதினேழு பதினாறாம் வசனம்.
அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான்.
ம். ஆமென். ஹல்லேலூயா. இந்த அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருடைய ஆளுகை, கர்த்தருடைய சிங்காசனம் நம்முடைய குடும்பத்திலே வர விடாதபடிக்கு இந்த அமலேக்கு அந்த நாட்கள்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக அந்த அமலேக்கியர் மாம்சத்தின்படி யுத்தம் பண்ணாங்க. ஆனா இன்றைக்கு அந்த அமலேக்கிய ஆவிகள் நம்மோடு கூட யுத்தம் பண்ணுகிறது. எப்படி யுத்தம் பண்ணுகிறது? கர்த்தருடைய ஆளுகை நம்முடைய குடும்பத்துல வரக்கூடாது, நம்முடைய பிள்ளைகளுக்குள் வரக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிள்ளைகள் ரட்சிக்கப்படக்கூடாது, கணவர் ரட்சிக்கப்படக்கூடாது, பிள்ளைகள் குடும்பத்தினர் ரட்சிக்கப்படக்கூடாது, கர்த்தருடைய சித்தம் அவர்கள் செய்யக்கூடாது, ஆண்டவருடைய திட்டம் இங்கே நிறைவேறக்கூடாது என்பதற்காக சில சமயங்கள்ல பாருங்க, நம்முடைய குடும்பம் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்பதுதான் தேவ திட்டம். நம்முடைய குடும்பத்தில் அவர் சிங்காசனம் போட்டு உட்கார்ந்து சமாதானமாய் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் தேவ திட்டம். ஆனா பாருங்க, சந்தோஷமாய் வாழ்றோமா? சமாதானமா இருக்கிறோமா? கர்த்தருடைய ஆளுகை நம்முடைய குடும்பத்துல இருக்குதா? பிசாசுடைய ஆளுகை இருக்குதா? கொஞ்சம் யோசித்து பாருங்க ஒவ்வொரு குடும்பத்திலும். ஆகவே இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போற காரியம், ஆண்டவரே இந்த அமலேக்கிய ஆவிகள் எங்கள் குடும்பத்துக்கு வர விரோதமாய் எழும்பக்கூடாது. ஆமேன். இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த அமலேக்கிய ஆவி என்று சொல்லும் பொழுது அந்த அமலேக்கிய ஆவிகளுடைய கிரியைகள் பார்த்தீங்கன்னா ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஒன்று சாமுவேல் பதினைந்து இரண்டாம் வசனம்.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து அமலேக்கு அவர்களுக்கு வழி
ம் இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்த பொழுது அமலேக்கு அவர்களுக்கு வரி வழி மறித்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன். நம்ம தெரியும், யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்துல எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வந்த பொழுது, ரெவிதீம் என்ற இடம் வந்த பொழுது இந்த அமலேக்கியர் அவர்களை வழிமறித்தார்கள். முன்னேறி செல்ல விடாதபடி, ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க விடாதபடி வழி மறித்த பொழுதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரியும், மோசே கரங்களை உயர்த்தி பிடித்து யோசுவா இங்க யுத்த களத்தில் நின்று போராடி ஒரு பெரிய வெற்றியை சுதந்திரித்தார்கள். ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒன்னு சாமுவேல் யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்துல நடந்த காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்னு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்துல சவுலை பார்த்து சொல்லுகிறார், அமலேக்கியர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிமறித்த செய்கையை நான் என் மனதில வைத்திருக்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, என்றைக்கோ ஒரு நாள் உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கலாம், உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு யாராவது தடை பண்ணி இருந்திருக்கலாம், உங்களுடைய வருமானத்தை யாராவது திருடி இருக்கலாம். யார் எப்படி உங்களை ஒடுக்கினாலும் கஷ்டப்படுத்தினாலும் வழி மறித்தினாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், அதை நான் மனதில் வைத்திருக்கிறேன். எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது, எத்தனை சந்ததி மோசேக்கு பிறகு சவுல் எத்தனாவது சந்ததி நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மனதிலே வைத்திருக்கிறேன், நான் மனதிலே வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. உங்களை ஒடுக்கினவர்கள், உங்களை நெருக்கினவங்க, உங்களுடைய பிரயாசத்தின் பலனை அனுபவிக்க விடாமல் தடுத்தவங்க, உங்களுடைய வருமானத்தை தடுத்தவங்க, உங்களுடைய ப்ரொமோஷனை தடுத்தவங்க, உங்களுடைய வழியில பாதைகளை செவ்வையாக்காமல் பலவித பிரச்சனைகளை கொண்டு வந்தவங்க எல்லாவற்றையும் கர்த்தர் மனதில வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த அமலேக்கின் மேல் இரக்கம் வையாமல் எல்லாரும் என்ன செஞ்சிடணும், அழிச்சு போட்டு விட வேண்டும். அப்ப இதை அழிப்பதற்கு என்ன வழி தெரியுமா? மோசே தன்னுடைய கரங்களை உயர்த்தி பிடித்தது போல நம்ம உயர்த்தி பிடித்து ஜெபிக்க வேண்டும். மோசேயின் கை உயர்த்தப்பட்ட பொழுது அமலேக்கியர் தாழ்ந்து போனார்கள். மோசேயின் கை கீழே விழுந்த பொழுது அமலேக்கியர் ஜெயம் பெற்றார்கள். நீங்க எப்பெல்லாம் ஜெபத்தை குறைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த அமலேக்கிய ஆவிகள் ஜெயம் பெற்றுரும். அப்ப அதை விடலாமா? விடலாமா? விடவே கூடாது. சவுல் பாருங்க, எல்லாத்தையும் அழிச்சிருன்னு சொன்னா முதல் தரமானதை அவன் விட்டு வச்சான். விட்டு வச்சதுனால அவனுடைய ராஜ்யபாரமே போயிருச்சு, இழந்து போனான். இன்னைக்கு நீங்க இன்னைக்கு எந்த விதத்திலும் இந்த சத்ருவுக்கு இரக்கம் வையாமல் அழிக்க போறோம். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி பிடித்து யுத்தம் பண்ணலாமா? கரங்களை உயர்த்தி பிடித்து அந்த அமலேக்கிய ஆவிகளுக்கு விரோதமாக நம்ம ஜெபிக்க போறோம். ஹல்லேலூயா. நீங்க இரவு நேரங்களில் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. வீட்டுல கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. என்னென்ன பிரச்சனைகள் வருது, ஆசீர்வாத தடை வருது, உங்களுடைய வழியை எப்பெல்லாம் அமலேக்கியர் மழி வழி மறிக்கிறான், எப்பெல்லாம் கர்த்தருடைய சிங்காசனம் தேவ பிள்ளைகளுக்குள் ஸ்தாபிக்க விடாதபடி சத்துரு வழி மறிக்கிறானோ, இந்த அமலேக்கிய ஆவிகள் வழி மறிக்குதோ, அப்பொழுதெல்லாம் கரங்களை உயர்த்தி ஜெபம் ஜெபம் பண்ணுங்க. கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. நீங்க கைகளை கீழே விடாதீங்க.
இன்றைக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது, ஒரு அதிசயம் நடக்க போகிறது. கர்த்தர் ஒரு வெற்றியை தரப்போகிறார். இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் தூதர்களுக்கு கட்டளை கொடுப்பார். அன்றைக்கு யோசுவா யுத்த களத்துல நின்று பட்டய கருக்கினாலே அமலேக்கியரை வெட்டி போட்டது உண்மையானால், இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி இந்த அமலேக்கிய ஆவிகளை இந்த அமலேக்கிய ஆவிகளை சிதறடிப்பது சிதறடிப்பது எவ்வளவு நிச்சயம், எவ்வளவு நிச்சயம். இப்பொழுதே இப்பொழுதே அப்பா எங்களுக்கு இறங்குங்கன்னு கேளுங்க. ஆண்டவரே, எங்கள் சிங்காசனம், உம்முடைய சிங்காசனம் எங்கள் குடும்பத்தில் ஸ்தாபிக்க விடாதபடி தடை செய்கிற அமலேக்கிய ஆவிகளை இயேசு என்ற நாமத்தினாலே விரட்டுகிறோம், துரத்துகிறோம். எங்கள் குடும்பம் முழுவதும் நம்முடைய ஆளுகைக்கு வருவதாக. குடிகாரர்கள் மனம் திரும்பட்டும் அப்பா. ஆண்டவரே, ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவரும் ரட்சிப்பின் சந்தோஷத்துக்குள்ள வரட்டும் அப்பா. அதே போல ஆண்டவரே, எங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு நேராக நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல எங்களை வழி மறிக்கிற, எங்களை தடை பண்ணுகிற, எங்களை குற்றம் சாட்டுகிற, எங்களை தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே நிறுத்தி வைக்கிற பொல்லாத அமலேக்கிய ஆவிகள் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு, நம்ம செய்கிற இந்த யுத்தத்தை கேட்டு நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கிறார். அவர் யெகோவா நிசி. அன்றைக்கு அன்றைக்கு மோசே அமலேக்கியரை அழித்த பொழுது ஆண்டவர் அவருக்கு கொடுத்த அந்த ஒரு பலிபீடத்திலே பெயர் சூட்டின பெயர் தான் யெகோவா நிசி. எல்லாரும் கரங்களை தட்டி யெகோவா நிசின்னு சொல்லுவோமா? சொல், சத்தமா சொல்லுங்க. யெகோவா நிசி, யெகோவா நிசி, எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக அமலேக்கிய ஆவிகளை அழித்து போட்டு ஒரு ஜெயக்கொடியை ஜெயக்கொடியை எங்களுக்காக நாட்டினீரே, எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசியை ஏற்றி பாடுவோம்.
எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா.
எங்கள் கோடி வெற்றி கோடியே, அல்லேலூயா, எங்கள் கோடி வெற்றி கோடியே, எங்கள் கோடி வெற்றி கோடியே, அல்லேலூயா, எங்கள் கோடி வெற்றி கோடியே.
எல்லாம் சொல்லுங்க, எங்கள் கொடி, அல்லேலூயா, எங்கள். ஆமென்.
கர்த்தர் துணை நின்று யுத்தம் செய்வாரே, கலங்கி நிற்க காரணங்கள் இல்லையே.
விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆமென்.
கைகளை தளர்த்திடாமல் தாங்கியே கர்த்தரேசு சத்யாவி நிற்கிறார்.
உரபா ஷபலபௌரிகபா.
கர்த்தர் துணை நின்று யுத்தம் செய்வாரே, கலங்கி நிற்க காரணங்கள் கைகளை தளர்த்திடாமல் தாங்கியே கர்த்தர் இயேசு சத்யாவி நிற்கிறார். கர்த்தர் நல்ல யுத்த வீரரே, அல்லேலூயா. கர்த்தர் நல்ல யுத்த வீரரே,
அல்லேலூயா.
கர்த்தர் நல்ல யுத்த வீரரே, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் நல்ல யுத்த வீரரே.
வீரரே யெகோவா நிசி.
யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி, யெகோவா நிசி.
ஆமென். விசுவாச அறிக்கை சொல்லுங்க. யெகோவா நிசி. எஸ், ஆமென். தேவாலபோஷ வலபோரிகபா வானிசி யெகோவா நிசி யெகோவா நிசி. ஏற்றி பாடுவோம்
எங்கள் கோடி வெற்றி கோடியே, அல்லேலூயா.
வெற்றி கோடியே.
எங்கள் கோடி வெற்றி கோடியே, அல்லேலூயா. எங்கள் கோடி வெற்றி கோடியே, அல்லேலூயா. எங்கள் கோடி வெற்றி கோடியே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் யுத்தம் செய்கிறார். கர்த்தர் நம் பட்சத்தில் யுத்தம் செய்கிறார். கலங்கி நிற்க தேவையே இல்லை. ஏனென்றால் அவர் யெகோவா நிசி, அவர் யெகோவா நிசி, அவர் யுத்தம் பண்ணுகிறவர். யுத்தம் பண்ணுகிறவர் மாத்திரமல்ல, நமக்கு வெற்றியை கொடுக்கிறவர். எல்லா சத்துருவின் கிரியைகள், உங்களுடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற ஆவிகளை கர்த்தர் வெட்டி வீழ்த்துகிறார். ஒரு ஜெயக்கொடி, ஒரு ஜெயக்கொடி உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக ஒரு ஜெயக்கொடியை கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். நம்ம இப்படி ஜெபிக்க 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 கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார், உங்க வாழ்க்கையில செய்வார். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லிட்டாரு, இந்த உலகத்துல மாம்சத்தோடு இரத்தத்தோடு உங்களுக்கு போராட்டம். இன்னைக்கு நம்ம போராடுறதெல்லாம் யார்கிட்ட தான் போராடிட்டு இருக்கோம்? மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் உள்ள மனிதர்களோடு தான் போராடிட்டு இருக்கோம். அவங்க இப்படி செஞ்சிட்டாங்க, இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, எல்லாம் போராடுறோம், வேஸ்ட். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நம்ம போராடி ஜெபிக்க ஜெபிக்க, யுத்தம் பண்ண யுத்தம் பண்ண யெகோவா நிசி நமக்காக யுத்தம் பண்ணி ஒரு வெற்றியை தருவார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி ஒரு புத்தகத்தை நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி. எத்தனை பேர் இந்த புத்தகத்தை வாங்கி இருக்கிறீங்க?
சரி, நிறைய பேர் வாங்கலை, உங்களுக்கு இதை பற்றி தெரியல, அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்முடைய தேசத்தில், நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில் பல விதங்களில் கிரியை செய்கிற சாத்தானின் கிரியைகளை அழித்து ஜெபிப்பதற்கு வசதியாக இந்த புத்தகம். இப்போ இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போய் இந்த அமலேக்கின் ஆவினா என்ன, அப்புறம் கானானி ஆவினா என்ன தெரியுதா இல்லையா? அப்போ நம்ம சொல்லாட்டா நமக்கு தெரியாது. அப்போ பாருங்க, யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி சென்ற பொழுது கானான் தேசத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்தாச்சு. ஆனா கானான் தேசத்துல இருக்கிற ஆசீர்வாதத்தை அவங்க அனுபவிக்க முடியல, அந்த கோத்திரங்களுக்கு பங்கிட்டு கொடுக்க முடியல. காரணம், முப்பத்தி ஓரு ராஜாக்கள் அங்க இருக்கிறாங்க. அப்போ யோசுவா அந்த முப்பத்தி ஓரு ராஜாக்களோடும் யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி வெற்றி சிறந்த பிறகுதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பங்கிட்டு கொடுத்தான். அதே போல இந்த முப்பத்தி ஓரு நாளும், ஒரு மாசத்துக்கு எத்தனை நாள் இருக்கு? மேக்சிமம் முப்பத்தி ஓரு நாள். இந்த முப்பத்தி ஓரு நாளும் இந்த சத்ருவின் கிரியைகள் ஒவ்வொரு நாளும் நமக்கு விரோதமா போராடுகிற கிரியைகளை அழித்து அழித்து ஜெபிப்பதற்கு வசதியாகத்தான் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. உதாரணமா பாருங்க, இன்னைக்கு பனிரெண்டாம் தேதி, இன்னைக்கு உள்ளதை பாருங்களேன். நெருக்கத்தை, வேதனையை, கவலையை, இழப்புகளை உண்டாக்கி நம்மை அழ வைக்க நினைக்கிற ஆவிகளை கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கு விரோதமா எழும்புகிற ஆவிகளுக்கு விரோதமா இந்த புத்தகத்தை வாசித்து வாசித்து யுத்தம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. அந்த அதுல நிறைய வாக்குத்தத்தங்களும் இருக்குது. அந்த வாக்குத்தத்தங்களையும் நீங்க சுதந்திரிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. அதே போல உங்களுடைய ஜெப வாழ்க்கை, நம்முடைய எவ்வளோ கொஞ்சம் ஒரு மணி நேரமாவது நான் ஜெபிக்கணும்னு விரும்புகிறேன், என்னால் முடியலை அப்படின்னா இந்த ஒரு மணி நேரம், அதாவது என் ஜெப வேளை தேவனோடு, இதில் நீங்கள் ஒரு மணி நேரம் எப்படி ஜெபிப்பது, ஈஸியாக ஜெபிப்பதற்கு வசதியாக திங்கக்கிழமை என்ன ஜெப குறிப்பு, செவ்வாய்க்கிழமை என்ன ஜெப குறிப்பு, நீங்கள் எதற்காகலாம் ஜெபிக்கணும், குடும்பத்துக்காக ஜெபிப்பதற்கு நிறைய ஜெப குறிப்புகள் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் வாங்கி பயனடையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி உங்களுக்கு தெரியும், பிள்ளைகளுக்காக ஜெபிக்க, குடும்பத்துக்காக ஜெபிக்க, என் பிள்ளைகள் ஒலிவ மரக்கன்றுகள், நீர்ப்பாய்ச்சலான தோட்டம், இந்த புத்தகங்கள் எல்லாம் உங்களுக்கு பின்பக்கம் இருக்கும். நீங்கள் வாங்குறது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு புக் வாங்கி வச்சுக்கோங்க, யாருக்காவது நீங்கள் கொடுக்கலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா.